ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சங்கரபாண்டிட்ட எப்படியாவது வந்து தாரா தான் அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு ஸ்ரீஜாவும் ஹாசினியும் வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா அவங்களுக்கு தண்ணியை வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களும் குடிச்சிக்கிட்டு அவங்க வந்து சொல்கிறதுக்காக வராங்க. இந்த வீட்டில் ஒரு மர்மம் மறைஞ்சிருக்குது, அதை நான் உண்மையை சொல்லட்டுமா அப்படின்னு சங்கரபாண்டி வந்து வளரிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஒளிஞ்சு நின்று தாரா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ, இவன் ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான், இப்போ ஏதாவது செய்து நம்ம வந்து இதை நிறுத்தி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தாரா பார்த்தோம்னா கீழே வந்து அவங்க மெயினை வந்து ஆஃப் பண்ணியிருந்தாங்க. ஐயோ, இப்போ என்ன இந்த நேரத்தில் கரண்ட் கட்டாகி போச்சுது, அவர் உண்மையை சொல்கிறதுக்காக வந்தார், இந்த மாதிரி கை போச்சு அப்படின்னு ஹாசினி வந்து ஸ்ரீஜாட்ட சொல்லிட்டு இருக்கவும், சரி கொஞ்சம் இரு நான் போய் லைட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா கீழே வந்துருந்தாங்க. என்ன போய் இவ்வளோ நேரம் ஆகி போச்சுது காணல் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினியும் கீழே இறங்கி வராங்க. அடுத்து பார்த்தோம்னா தாரா வந்து ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்து சங்கரபாண்டி தலையில அப்படியே ஊத்துறாங்க. நீ ஏன்டா இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது சங்கரபாண்டி வந்து வளர ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ, இது என்னது வீட்டுக்குள்ள மழை பெய்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே படுத்துறவும் அப்போ வந்து மாயான்னு சொல்றாங்க, இவங்கிட்ட உண்மையை சொன்னது தப்பா போச்சுது, இப்போ பாரு நம்மளை பத்தியே உண்மையை சொல்றதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க ஸ்ரீஜாவும் ஹாசினி வரக்கூடிய சத்தம் கேட்குது. உடனே வந்து தாரா அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பாக்குறாங்க. இது என்னது, இவர் மேல யாரோ தண்ணி தூக்கி ஊத்திட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே மாறி வந்து பாக்குறாங்க. இது என்னது கரண்ட் கட்டாயி போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெயினை பாக்குறாங்க. அப்ப ஆஃப் பண்ணி இருக்குது, யாரோ ஆஃப் பண்ணிருக்காங்க போலுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சுவிட்சை வந்து அவங்க போட்டு விடவும் கரண்ட் வந்துருச்சுது. அப்போ சங்கரபாண்டி இருக்கிற ரூமுக்கு வந்து மாறி வந்துருந்தாங்க. என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இதை கெட்டதுமே வந்து மாறி வந்து சொல்றாங்க, நான் தான் சொன்னோம்ல இதெல்லாம் வந்து சரியான விஷயமே கிடையாது, எப்படி இருந்து இருந்தாலும் சரிதான், தாராத்தை பற்றி இப்படிலாம் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் வந்து குறுக்கு வழியில் போயிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் போனால் கண்டுபிடிக்க முடியாது, நேர் வழியில் போகலாம், அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கவும் அப்போ ஹாசினியும் மாறி நம்ம இப்படிலாம் வந்து பண்ணுவோன்னு சொன்னால் எப்படியாவது உண்மையை வாங்கிடலாம் நினச்சோம், ஆனால் இப்படி சொதப்பி போச்சு அப்படின்னு சொல்லவும் மாறி அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்போ ஹாசினியும் ஸ்ரீஜாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க. அவர் உண்மையை சொல்ல வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி நடந்து போச்சுது, எல்லாம் அந்த தாராத்தை செய்த வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், சரி வா மாறி சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க வேண்டாம், நம்மளுக்கு வேற ஏதாவது ஒரு ஐடியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சங்கரபாண்டி அடுத்த நாள் ஆனதுமே எந்திக்கிறாங்க. இது யாரு நம்ம தலையில தண்ணி ஊத்திட்டு போயிருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, இவ்வளவு வந்து நம்மளுக்கு தண்ணியை வாங்கி கொடுத்தாலுவோ ஆனா எதுக்காக வாங்கி கொடுத்தாலும்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி நம்ம போய் அக்காவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வராங்க. இங்க பார்த்தோம்னா தாராவை தான் காட்டுறாங்க. தாரா வந்து சங்கரபாண்டியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் சரியான நேரத்துக்கு போகலைன்னா இவன் நம்மளை பத்தின எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானே, இவங்கிட்ட உண்மையை சொன்னது தப்பா போச்சு அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கும்போதே அங்க ரூமுக்குள்ள மாதாஜி அப்படின்னு சொல்லிட்டு வரவும், வாடா வா உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாரா வந்து சங்கரபாண்டிக்கு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை பார்த்துட்டு உடனே வந்து ஏன்க்கா என்னை போட்டு அடிக்கிற அப்படிங்கும்போது, உன்னை நம்பி நான் உன்னை உன்கிட்ட வந்து நான் உண்மையை சொன்னேன் பார்த்தியா, நான் மாயா இல்லை தாரான்னு உண்மையை சொன்னோம்ல, அதை போய் நீ நேத்தைக்கு சொல்றதுக்காக போனீங்க, நீ மட்டும் அப்படி சொல்லியிருந்தேன்னா நான் போட்ட திட்டம் எல்லாமே பாழா இருக்குமே அப்படிங்கவும், அக்கா அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, நேத்தைக்கு நான் அப்படி நடந்திருக்க கூடாது, அவ்வளோ அது கொடுத்தாளோலா குடிச்சது எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலக்கா அப்படின்னு சொல்லவும், உங்ககிட்ட நான் உண்மையை சொன்னது தப்பா போச்சுது, ஏன் தான் சொன்னோன்னு நினைக்கிறேன். சொல்ல போனாக்கி நான் மாறியும் உன் குழந்தைய பழி வாங்குறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணினேன், தாராவா இருந்துதான் நான் தோத்து போயிட்டேன், மாயாவா இருந்து ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லி நினைச்சேன், ஆனா ஒன்னால எல்லாமே வந்து நெத்திக்கு நாசமா போயிருக்கும் அப்படின்னு சொல்லவும், அக்கா என்னை மன்னிச்சிருக்கா, சரி போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும் போது உடனே சங்கரபாண்டியும் அக்காட்ட நம்ம இந்த மாதிரிக்கு திட்டு வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு சங்கரபாண்டி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாரா வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது சங்கரபாண்டி வந்து ஜூஸ் எடுத்துட்டு வராங்க. அக்கா அந்த ஜூஸை குடிக்கா அப்படின்னு சொல்லும் போது சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அது குடிக்கிறதுக்காக போகவும் இங்க வந்து பூங்குன்றனை தான் காட்டுறாங்க.
அப்போ அவர் வந்து ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாரு. இந்த மாயா தான் தாராங்கிற உண்மையை நம்ம இன்னைக்கு எப்படியாவது கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றன் வந்து ஒருத்தர்ட்ட வந்து இந்த மாதிரிக்கு நீங்கள் பேசுங்க அப்படின்னு ஃபோனை கொடுக்கவும், சங்கரம்பாட்டிக்கு நான் ஃபோன் போட்டிருக்கிறேன், எப்படியும் அவர் வந்து மாயா கிட்ட கொடுக்க சொன்னீங்கன்னா கொடுப்பாரு, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரிக்கே நீங்கள் பேசுங்க அப்படிங்கவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா வந்து சங்கரபாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே அவரும் ஃபோனை அட்டன் பண்ணவும் பக்கத்தில் மாயா இருக்கிறாங்களா அவங்க கிட்ட கொடுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சங்கரபாண்டி வந்து அவங்க தாரா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி உன்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க, யாருன்னு தெரியல அப்படிங்கும்போது உனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுக்க சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லவும், சரிக்கா நீ இப்போ பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சங்கரபாண்டி கொடுக்கவும் உடனே வந்து அவங்களும் பேசுகிறாங்க. நீங்கள் வந்து மாயா கிடையாது தாரா தான் அப்படிங்கிற உண்மை எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க.
அந்த மாறி இல்லைன்னா பூங்குன்றனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு நான் தாரா கிடையாது, நான் மாயா, தாரா தான் வந்து அவங்களுடைய நிலைமை தான் என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் மாயா அப்படின்னு சொல்லவும் அவரும் எப்படி இல்லாம சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களை பற்றின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும், நான் வீடியோ ஆதாரம் வச்சிருக்கிறேன், எனக்கு இப்போ கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீங்கள் பணம் தந்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி நான் சூர்யாட்ட வந்து சொல்ல மாட்டேன், அப்படி நீங்கள் எனக்கு வந்து பணம் கொடுக்கலன்னா உங்களை பற்றின எல்லா ஆதாரத்தையும் நான் வந்து சூர்யா கிட்ட ஒப்படைச்சிருவேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் உங்களுக்கு டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளேயும் நான் சொல்கிற நேரத்துக்கு நீங்கள் பணத்தை கொண்டுட்டு வரணும், அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும், அப்படி இல்லைன்னா நான் ஆதாரத்தை ஒப்படைச்சிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. இதெல்லாம் கேட்டதுமே பூங்குன்றன் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரிக்கு கரெக்டாக கச்சிதமாக நீ பேசி முடிச்சுட்டு அப்படிங்கவும் சரிதான், ஆனால் நம்ம சொன்ன மாதிரிக்கு அவங்க வந்து தாரான்னு ஒத்துக்கவே இல்லை, அவங்க மாயா தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து அங்கே சூர்யாவை பார்க்கறதுக்காக ஆபீஸுக்கு போனாலும் அவங்க வருவாங்களா இல்லைன்னு சந்தேகமாக தான் இருக்கு அப்படின்னு பூங்குன்றன் அவங்க சொல்லவும், அப்போ பூங்குன்றன் சொல்றாங்க கண்டிப்பா அவங்க வருவாங்க, ஏன்னா நீங்க கையில வீடியோ ஆதாரம் வச்சிருக்குன்னு சொன்னீங்களா, அதனால அதை வாங்குறதுக்காக கண்டிப்பா வருவாங்க.
சரி நீங்கள் சூர்யா இருக்கிற ஆபீஸுக்கு நீங்கள் போங்க, இதுதான் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றன் வந்து அவர்கிட்ட கொடுக்கவும் அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. எங்கே பார்த்தோம்னா வந்து தாராவை தான் காட்டுறாங்க. அப்போ தாரா சொல்கிறாங்க, என்கிட்ட இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி என்னை வந்து தாரா தான் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பூங்குன்றன் தான் யாரையும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். சூர்யா ஆபீஸுக்கு யாராவது வாராங்களான்னு சொல்லிட்டு நீ போய் பாரு, நீ முதல்ல ஆபீஸுக்கு கிளம்பு அப்படின்னு அவங்க சங்கரமண்டிட்ட சொல்லவும் சங்கரபாண்டி சரி அப்படிங்கிறாங்க. அப்படி வந்துட்டாக்கி எனக்கு உடனே ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் உடனே சங்கரபாண்டி சரின்னு சொல்லிட்டு சூர்யாவோட ஆபீஸுக்கு அவங்களும் கிளம்பி போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூங்குன்றன் வந்து மாறிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அப்போ மாறி சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்து அங்கே தாரா தான் வரமாட்டாங்க, எனக்கு அவங்கள பற்றி தெரியும் அப்படிங்கவும், இல்லை மாறி எப்படி பார்த்தாலும் சரிதான், நம்ம வந்து இந்த மாதிரிக்கு பேசியிருக்கனால சூர்யா கிட்ட நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக அவங்க வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி அதையும் தான் பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு மாறி வந்து பூங்குன்றன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு சந்திப்போம்.